தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நல சங்கத்தின் மாநில பொதுக்குழு மற்றும் வெற்றி மாநாடு சென்னை கலைவாணர் அரங்கத்தில் மாநில தலைவர் திரு லயன் ஏ சீதாராமன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பொதுக்குழு உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மூத்த வழக்கறிஞர் திரு கிங்ஸ்டன் செரால்ட் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் கவசம் என்ற விருதும், வழக்கறிஞர் திருமதி அபர்ணா நந்தகுமார் அவர்களுக்கு விடுதி உரிமையாளர்களின் ஒளி தீபம் என்ற விருதும் வழங்கப்பட்டது. பொதுக்குழுவில் எளிமை ஆளுமை என்ற மகத்தான திட்டத்தை அளித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும், ஜிஎஸ்டியிலிருந்து விடுதி உரிமையாளர்களுக்கு விலக்களித்த மத்திய நிதி அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும், விடுதி கட்டிடங்கள் எல்லாம் வணிக கட்டிடங்கள் அல்ல, குடியிருப்புக்கான கட்டிடங்கள் என்று தீர்ப்பளித்த நீதியரசர் மேதகு கிருஷ்ணன் ராமசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும், தமிழ்நாட்டின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கும் கோலிவ் என்ற பெயரில் செயல்படும் இருபால் தங்கும் விடுதிகள் தடை செய்யப்பட வேண்டும் என்றும், நீதியரசர் மேதகு கிருஷ்ணன் ராமசாமி அளித்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தமிழ்நாடு அரசு அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. இந்த நிகழ்வில் மாநில செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பகுதி சங்கத்தின் மூத்த நிர்வாகிகள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அரசியல்வாதிகளுக்கும் அனைத்து அரசியல் கட்சிக்கும் இந்த கலைவாணர் அரங்கத்திலிருந்து தமிழ்நாடு விடுதி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், நாங்கள் விடுதி உரிமையாளர்கள் 25,000 பேர் தான். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விடுதி உரிமையாளர்கள் 25,000 பேர் தான். நாங்கள் ஒரு சிற்றூரல் தான், நாங்க மைனாரிட்டி தான், நாங்க ஒரு சிற்றூரல் தான். நாங்க கடல் கிடையாது, நாங்க மிகப்பெரிய தாழம்பூ கிடையாது, நாங்கள் மகிழம்பூ மாதிரி தான், நாங்கள் பெரிய கடல் கிடையாது. ஆனால் நாங்கள் சிற்றூரல் தான். ஆனால் இந்த சிற்றூரல், இந்த மைனாரிட்டி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 20 லட்சம் இளைஞர் இளம் பெண்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு காரணமாக நாங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் நினைத்தால், விடுதி உரிமையாளர் நினைத்தால் டைனிங் டேபிள்லயே உட்கார்ந்து எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியும். அதனால் ஆளும் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், வரக்கூடிய எலெக்ஷன் மேனிபெஸ்டோலையோ இல்ல எலெக்ஷனுக்கு முன்னாடியோ நாங்கள் எதிர்பார்க்கிற மேதகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் அளித்த தீர்ப்பை அமுல்படுத்தி அவரவர்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாங்கள் எங்கள் பணியை செய்ய வேண்டியது இருக்கும். கரெக்டா?
ரைட். எல்லாம் சிங்கம் சிங்கம்னு பார்த்திருப்பீங்க இல்லையா? சிங்கத்தை ஏன் சிங்கம்னு சொல்றோம்? ஏன் அந்த ஒரு காட்டுக்கு ராஜா சிங்கம்? இப்ப நம்மள சுத்தி கூட எல்லாம் சிங்கம் சிங்கமா போட்டிருந்தீங்க. ஏன்? சிங்கத்தினுடைய குணம் என்ன? சிங்கம் என்ன பண்ணும் தெரியுமா? சிங்கம் வேட்டையாடித்தான் சாப்பிடும். நம்பர் 1. அதை வேட்டையாடுது என்றால் ஒரு விலங்கை, அந்த விலங்கு வலதுபுறம் விழுந்தால்தான் அந்த விலங்கை சாப்பிடும். 2, சிங்கம் வேட்டையாடியதை தானும் உண்டு, தன் மனைவி பிள்ளைகளுக்கும், அதாவது தன்னுடைய பெண் தோழிக்கும் உறவுக்கும் எடுத்து போய் சாப்பாடு கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த சாப்பிட்ட சாப்பாடு அப்புறம் வேட்டையாடினதுக்கு அப்புறம் அந்த மிச்சம் மீதியை அங்கேயே விட்டு செல்லும். மற்ற மிருகங்கள் எல்லாம் அதையும் தூக்கி போய் எங்கன்னா கடல் இது மரத்து மேல வச்சு சாப்பிடும். ஆனா சிங்கம் அந்த மாதிரி பண்ணாது. அதனாலதான் எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சிங்க வேட்டடா அப்படின்னுவாங்க. ஏனென்றால் சிங்கம் வேட்டையாடினால் அது தின்று சிதறுகிற விஷயங்கள் பல பேருக்கு பயன்படும். சிங்கம் வேட்டையாடினால் அது மட்டும் தின்னாது, அதுவும் தின்னும், அது குழந்தைகளுக்கும் கொடுக்கும், வீட்டுல இருக்கிறவங்களும் கொடுக்கும். அதை தாண்டி மிச்சம் இருக்கிற எச்சத்தை கீழே போட்டு விட்டு போகும். அதை யாரு வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அதே மாதிரி சிங்கம் வந்து ஒரு படத்துல வந்து சிங்கிளா தான் வரும்னு சொன்னாங்க. அப்படி கிடையாது. அது உண்மையா? சிங்கம் தனியா வராது. படத்துல வேணா தனியா வரலாம். சிங்கம் கூட்டமா தான் வரும். அதுலயும் முக்கியமா தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் சங்கத்தில் இருக்கிற சிங்கங்க எங்க போனாலும் கூட்டம் கூட்டமா தான் போகும். கூட்டம் இல்லாம நம்ம எங்கனா போயிருக்கிறோமா? எங்கே என்ன நடந்தாலும் கூட்டமாக சென்று நாம் சாதித்ததனால்தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய நிலைமையை நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். பல சாதனைகள் பேசணும்னு தான் ஆசை. அங்கங்க நிறைய வந்து தலை தொங்குது, தலை நிறைய தொங்குது. நானும் யோசிக்கிறேன், ஒரு சில இடத்துல மட்டும் அப்படி பிரைட்டா லைட் அடிக்குது, மத்ததெல்லாம் டல் அடிக்குது. நான் பேசலாமா இல்ல முடிக்கலாமான்னு தெரியாம கன்ஃபியூஷன்லயே இருக்கிறேன். இந்த மாதிரி தர்ம சங்கடமான நிலைமை எனக்கு எப்பயுமே வந்ததில்லை. ஏன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சார் நீங்க பேசினா கூட்டம் போயிடும், நீங்க பேசினா கூட்டம் போயிடும் சொல்லிட்டு நம்மளை எவ்வளவு நேரம் இழுத்துட்டு வந்து விட்டாங்க. இப்ப நான் உங்களுடைய பசியை நினைக்கிறதா, இல்ல நான் உங்களுடைய செவிக்கு உணவளிக்க வேண்டும் என்று நினைப்பதா? செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஏழப்படும் சொல்லிட்டு அவன் முப்பாட்டன் சொன்னாரு. அதன் பிரகாரம் கொஞ்ச நேரம் பேசிடலாமா? ரைட். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரிய பிறர்க்கு. அன்பில்லாத நாம் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க சுயநலவாதிகளாக இருப்பார்கள். அவர்கள் அவர்களுக்காக மட்டும்தான் யோசிப்பாங்க. ஆனா அன்பு இருக்கிற ஒரு மனுஷன் இருந்தான்னா இந்த உலகத்திற்காக பிறருக்காக சிந்திப்பான். இந்த நமது தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நலச்சங்கம் என்பது நமது சங்க உறுப்பினர்களின் மேல் அளவு கடந்த அன்பு கொண்டுள்ளது. என்னது? சங்க உறுப்பினர்களின் மேல் அளவு கடந்த அன்பு கொண்டுள்ளது. இன்றைக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிளா நான் சொல்லணும்னா பல ஆயிரம் எக்ஸாம்பிளா சொல்லலாம். ஆனா நம்ம இப்ப தீர்மானங்களை போட்டு மட்டும் சொல்றேன். நம்ம தீர்மானங்கள் என்ன போட்டோம்? எளிமை ஆளுமை என்ற மகத்தான தீர்ப்பினை அளித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி, நன்றி. விடுதி கட்டிடங்கள் எல்லாம் வணிக கட்டிடங்கள் அல்ல, குடியிருப்புக்கான கட்டிடங்களே என்ற தீர்ப்பை வழங்கிய மேதகு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி. ஜிஎஸ்டியிலிருந்து விலக்களித்த மத்திய அரசாங்கத்திற்கும் மத்திய பினான்ஸ் மினிஸ்டர் நிதி அமைச்சருக்கும் பிரதம மந்திரிக்கும் நன்றி, நன்றி. அடுத்ததாக நம்ம சொல்லியிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மேதகு நீதியரசர் அளித்த தீர்ப்பை ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள், இப்ப டாக்டர் நம்ம அட்வொகேட் பேசினாங்க, அடிப்படை தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் மின்சாரத்தை இல்லங்களுக்கான மின்சாரமாக மாற்றி தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கொடுத்த தீர்ப்பை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இந்த சங்கம் இந்த பொதுக்குழுவின் சார்பாக வேண்டுகிறது. காவல்துறையிடம் எங்கள் சங்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அந்த விடுதியில் ஏதாவது தவறு நிகழ்ந்தால், கிரைம் நேர்ந்தால், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் நடந்தால் அவர்கள் காவல் நிலையத்தை நாடி வரும் பொழுது அவர்களிடம் நம்ம பொதுக்குழு தீர்மானம், அவர்களிடம் நீங்கள் அந்த பிரச்சனைக்கான காரணத்தை மட்டும் கண்டறியும் நோக்கோடு விசாரணை நடத்துங்கள். விடுதிகளை பற்றி அந்த பிரச்சனைக்கு தேவையில்லாத கேள்விகளை கேட்டு விடுதி உரிமையாளர்களை சங்கடத்திற்கு உருவாக்கும் காவல்துறை அதிகாரிகளை அது போன்ற செயல்களை செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்துமாறு தமிழ்நாடு அரசை வேண்டுகிறோம். இந்த இன்னைக்கு மிக முக்கியமான சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 2 நிமிஷம் மட்டும் கேட்டுக்கோங்க, முடிச்சிடறேன் நானு, எனக்கு புரியுது. இந்த சங்கம் ஆரம்பித்தோம், இன்றைக்கு பல ஆயிரம் மக்கள் நிம்மதியா இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே நேரத்துல இந்த சங்கத்தினால ஒரு சில பேருக்கு நான் எதிரியா இருக்கிறேன், ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு நான் எதிரி, மூத்த காவல்துறை அதிகாரிகளை மதிக்கிறேன், ஒரு சில காவல்துறை அதிகாரிகளுக்கும் நான் எதிரி.
ஒரு சில அரசு அதிகாரிகளுக்கும் நான் எதிரி. இத்தனை என் நண்பர்களுக்கே நான் எதிரியாகிறேன். எதற்காக? ஏன் நான் எதிரியாக வேண்டும்? யாருக்காக நான் எதிரியாகிறேன்? இந்த சங்க உறுப்பினர்களுக்காக, நமது சங்க உறுப்பினர்களுக்காக, நமது குடும்பத்து உறுப்பினர்களுக்காக ஒரு காலகட்டத்தில் இதே சென்னையில் நமது விடுதி உரிமையாளரை பார்த்து ஒருமையில் பேசிய விடுதி கட்டிட உரிமையாளர்கள், ஒருமையெல்லாம் புரியுது இல்ல, மரியாதை குறைவா, தர குறைவா, ஒருமையில் பேசிய விடுதி உரிமையாளர்கள், வல்கரான அசிங்கமான வார்த்தைகளை பேசிய விடுதி கட்டிட உரிமையாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், இவர்கள் யாரையும் நம்ம சங்கத்து உறுப்பினர்களை பார்த்து ஒரே ஒரு எழுத்து இன்றைக்கு தரக்குறைவாக பேசினால் விட்டு விடுவேனா? விட்டு விட்டு இருக்கிறேனா? நமது சங்கம் விடுமா? அது விடாம போய் சண்டை போடுறதுனால தான் எனக்கு எதிரின்ற. அவங்க எதனா பேசிட்டு போறாங்க, நான் அமைதியா விட்டாக்கா பிரச்சனை இல்லை. யாருன்னா இதை இப்போ ஒண்ணும் இல்லை சார், எங்கன்னா ஒரு மூலையில ஒரு பிரச்சனைனா கூட நம்மளுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. அந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் அதே பரபரப்பு, அதே இது. நேற்று ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரெண்டு பேர் நம்மளால உட்காந்துக்கிறாங்க. அவங்க வெளியே வர வரைக்கும் இங்க எனக்கு அப்படி ஒரு டென்ஷன் ஆகுது எனக்கு. நீ வெளியே வாங்கன்ட்டு. தாம்பரத்துல ஒரு பிரச்சனை, அண்ணா நகர்ல ஒரு பிரச்சனை. அண்ணா நகர்ல இப்ப அந்த மாதிரி ஏசி கிட்ட டிசி கிட்ட போன்லயே டீல் பண்ணிடுறாங்க, நம்மளுக்கு வேலையே கிடையாது. இல்ல எதா இருந்தாலும் அவங்களே போன் பண்ணி அவங்களே டீல் பண்ணிடுறாங்க. அதனால அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு பிரச்சனை. இந்த பிரச்சனைகளுக்காக நான் முன்னின்று நெஞ்சை நிமிர்த்தி நின்றதனால் பல பேருக்கு நான் எதிரியாக இருக்கிறேன். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. பல ஆயிரம் இதயங்களிலே நான் அன்போடு வாழ்ந்து கொண்டிருப்பதால் ஒரு சில எதிரிகளால் என்னை என்ன செஞ்சிட முடியாது. ஊன் உள்ளவரை, ஊன் உள்ளவரை, உயிர் உள்ளவரை, உடல் உள்ளவரை, வான் உள்ளவரை, நிலன் உள்ளவரை, கடல் உள்ளவரை, மலை உள்ளவரை இந்த உலகத்தில் விடுதி உரிமையாளர்கள் தொழில் செய்தால் அந்த விடுதி உரிமையாளர்கள் செய்வதற்கான தொழிலுக்கான அடித்தளம் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் சங்கம் அமைத்தது. அதன் தலைவராக அன்று சீதாராமன் இருந்தார். அவரிடம் ஒரு திறமையான ஆபீஸ் தலைமை நிர்வாகிகளும் எக்ஸிகியூட்டிவ் மெம்பரும் கோர்ட்டி மெம்பரும் ஐடி விங் இருந்ததனால் அன்றைக்கு என்னது இன்னைக்கு ராஜராஜ சோழன் வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டி போனது மாதிரி பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால், 11 வருடங்களுக்கு முன்னால் நம்மளுடைய இந்த ஆதாரத்தை எடுத்து பார்த்தாங்கன்னாக்கா, இந்த கலைவாணர் அரங்கத்துடைய இதெல்லாம் எடுத்து பார்த்தாங்கன்னா அந்த சுவடுகள் சொல்ல வேண்டும், இது போன்ற ஒரு சங்கம் இருந்தது, அந்த சங்கம் தான் இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்தது.
அந்த காலகட்டத்தில் விடுதி உரிமையாளர்கள் செழித்தோங்கி சிந்துவெளியிலும் மொகஞ்சதாரோவிலும் நமது கீழடியிலும் தமிழர்கள் எப்படி பாரம்பரியத்தோடு அந்த காலத்திலேயே வாழ்ந்தார்களோ அதுபோல் விடுதி உரிமையாளருக்காக ஒரு சங்கம் இருந்தது. அந்த சங்கம் விடுதி உரிமையாளருக்காக போராடியது. விடுதி உரிமையாளர்கள் மேல் ஒரு சிறு துரும்பு கூட, ஒரு சிறு தூசு கூட விடாமல் அந்த சங்கம் பாதுகாத்தது. அந்த சங்கம் இருந்த காலத்தில் விடுதி உரிமையாளரின் காலம் பொற்காலம். அந்த பொற்காலத்தில் அவர்களால் வாழ்ந்து கொண்டார்கள் சொல்லிட்டு வரலாறு பேச வேண்டும். அந்த வரலாற்றில் நாம் அனைவரும் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் என்றைக்கும் நமது சங்கத்திற்காகவும் எவர் வரினும் எதிர்ப்பேன், யாரையும் எதிர்ப்பேன், எப்போதும் எதிர்ப்பேன், உங்களுடனே இருப்பேன். நன்றி.
29/2024ல இருந்து.